அந்தரங்கம் Aanmeegam கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய நாள் பதினெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி இரண்டு வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்து, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து. ராகு காலம் பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு, யமகண்டம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது. இன்றைய நாள் தாலி கயிறு மாற்றலாமா என்றால் மாற்றக்கூடாது. அப்போ வேறு யாரெல்லாம் இந்த நாளில் தாலி கயிறு மாற்றலாம் அப்படின்னா, உங்களுடைய தாலி கயிறு எதிர்பாராத விதமாக அருந்துருச்சுன்னா மட்டும் இந்த நாளில் மாற்றலாம். மற்றவங்க நல்ல நாள், நேரம், திதி இது போன்ற விஷயங்களை பார்த்து மாற்றிக்கொள்வது என்பது சிறப்பு. ஜூலை மாதத்தில் தாலி கயிறு மாற்ற உகந்த நாட்கள் குறித்த தகவலை நம்ம வீடியோவாக ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ லிங்கை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மற்றபடி தாலி கயிறு மாற்றுறதுல என்னென்ன விஷயங்களெல்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்ற தகவலை நம்ம இப்போ பார்க்கலாம். தாலி கயிறு மாற்ற உகந்த நாட்கள் திங்கள், செவ்வாய், வியாழன். தாலி கயிறு மாற்றக்கூடாத நாட்கள் புதன், வெள்ளி, சனி, ஞாயிறு. தாலி கயிறு மாற்ற உகந்த மாதங்கள் சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, மாசி. தாலி கயிறு மாற்ற உகந்த நேரம் பிரம்ம முகூர்த்த நேரமான நான்கு முப்பதிலிருந்து ஆறு அல்லது நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு உள்ளாக நல்ல நேரம் பார்த்து மாற்றிக்கொள்வது சிறப்பு. நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு பிறகு மாலை நேரத்தில் எக்காரணத்தை கொண்டும் தாலி கயிறு மாற்றக்கூடாது. தாலி கயிறு மாற்ற உகந்த திதிகள் வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி, தசமி திதிகள். தாலி கயிறு மாற்ற தெய்வீகமான நாட்கள் ஆடி பதினெட்டு, மாசி மகம், திருவாதிரை திருநாள், மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம். இது போன்ற நாட்களில் நாள், கிழமை, நட்சத்திரம், திதி எந்த ஒரு விஷயங்களையும் பார்க்க வேண்டிய அவசியமில்லை. தாலி கயிற்றை தாராளமாக மாற்றிக்கொள்ளலாம். திருமண நாள், பிறந்த நாள், சுபமுகூர்த்த தினத்தில் தாலி கயிறு மாற்றலாமா என்றால் மாற்றக்கூடாது. இதை தவிர்த்து உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.